அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் 1, அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் 3. குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். நன்றிகளுடன் சிவகிரி பன்மலையிலிருந்து தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை. நன்றி, வணக்கம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்காக சிவகிரி செங்குந்தம் மகளிர் வள்ளி குழுவினரிடம் ஒரு நேர்காணல் பேட்டி அளித்தவர் சரஸ்வதி உதயகுமார். உரையாடல் NSPS மனோகரன்.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பிஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
வணக்கங்கண்ணா.
நாங்கள் இந்த மாதிரி சிவகிரி எஃப்எம் ரேடியோவிலிருந்து நம்ம சிவகிரியில் செங்குந்தம் மகளிர் வள்ளி கும்மின்னு ஆரம்பிச்சிருக்கிறீங்கல்ல, அது 3 வருஷமாக நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
சரிங்க. ஆமாங்கண்ணா.
இது எப்படி, எந்த சூழ்நிலையில், இது யாரால உருவாக்கப்பட்டு, இதுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த வள்ளி கும்மி எவ்வாறு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம எஃப்எம் ரேடியோவுக்காக ஒரு நேர்காணல் உங்கள்கிட்ட, அது பற்றிய விளக்கத்தை கூற முடியுங்களா? சொல்லுங்க.
மார்ச் 8ஆம் தேதி மார்ச் 8ஆம் தேதி முத
மார்ச் 8ன்னா மகளிர் தினம், மகளிர் தினத்தன்னைக்கு.
பாலவிநாயகர் ஆமா, மகளிர் தினத்தன்னைக்கு. ஆமாங்க,
ஓகே ஓகே ஓகே.
மகளிர் தினத்தன்னைக்கு 2023ன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்ப வந்து 2023 மார்ச் மாசம் 8ஆம் தேதி இந்த இதை வந்து நாங்க ஆரம்பிச்சோங்கண்ணா.
23. ஓகே, சரி.
அப்ப என்னை வந்து முதல்ல கூப்பிட்டது வேலாயுதம் கீதா தான் கூப்பிட்டாங்க. பாலவிநாயகர் கோயில்ல ஒரு மீட்டிங் இருக்குதுங்கக்கா, ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துல வந்து
பால விநாயகர் கோயில் மண்டபத்தில், பால விநாயகர் திருமண மண்டபம்.
பாலவிநாயகர் கோயில் கோயில் மண்டபம் இல்ல கோயில்ல.
ஆ. கோயில்லையே. ஆ, கோயில்ல. ம்.
ஆமாங்கண்ணா.
ம்.
ஒரு கூட்டம் நடக்குதுங்கக்கா, அந்த கூட்டத்துக்கு மட்டும் வாங்க அப்படின்னா. என்ன விஷயமான்னு கேட்டா நீங்க வாங்க, நேர்ல வாங்க பேசிக்கலாம்னு சொன்னாங்க.
சரி. ஆ. சரி.
சரி அப்படின்ட்டு நான் அங்க போனேன். அங்க போற போது அங்க வந்து சுமதி மணி அப்படிங்கிறவங்க, சுமதி அப்படிங்க வீட்டுக்காரர் பேரு மணிங்க.
ஓகே. ஆ. ஆ. மணி, சுமதி மணி. ம்.
ஆமா. அப்புறம் வந்து வளர்மதி சுரேஷ் இப்ப அறங்காவலரா இருக்காரு, அவரோட ஒய்ஃபு வளர்மதி சுரேஷ்.
ஆ, இப்போ அறங்காவலராக இருக்கிறவர். ஆ. ம். ஒய்ஃபு. ம்.
அப்ப இன்னொன்னு வந்துங்க அபிராமி, தேவி அபிராமி, அவர் வந்து கேபிள் ராஜோட ஒய்ஃபு.
ஓ, Abirami Raja. Okay okay, cable.
Raj, கேபிள் ராஜ்.
ம். சுரேஷோட தம்பி.
ஆமா, அவங்க சுரேஷோட தம்பிங்க.
ஆ. தம்பி தம்பி. ம். ம்.
அப்புறம் இன்னும் வந்துங்க இவங்க இருந்தாங்க, யாரு அப்போ
கலைவாணி. ம்.
விஸ்வநாதன், கலைவாணி ரகு.
ரகு.
கலைவாணி ரகு வந்து நான் கூப்பிட்டேங்க, இந்த மாதிரி மீட்டிங் நடக்குதுமா, என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நீ வா அப்படின்னு சொன்ன.
ஆ. ஆ.
சரின்ட்டு வந்தாளுங்க.
சரி.
அது அப்ப நாங்க இருக்கிற போது மணிமேகலை விஸ்வநாதன் ஒய்ஃபு, விஸ்வநாதனோட ஒய்ஃபு, இவங்க எல்லாம் தான் இருந்தாங்க.
ம். ம். ஓகே.
அப்போ வந்து இந்த மாதிரி நாம வந்து ஒரு கும்மி வள்ளி கும்மி ஆரம்பிக்கலாம்க்கா, ஒரு 20 பேர் சேர்ந்து மாசம் 5000 ரூபாய் வருது, தலைக்கு 5000 ரூபாய் வருதுக்கா, அதை நாம வந்து நடத்தலாம், அரங்கேற்றம் பண்ணும்போது 50,000 ரூபாய் ஆகு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ. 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 ஓகே. ம். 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 ம்.
சரி சரின்ட்டு நாங்க கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு அப்பயே வந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணணும் அங்கிருந்தே, ஆசிரியர் வேணுமே.
சரிங்க.
சரி நான் ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம், அதுக்கு கத்துக்கிறது வேணுமில்ல.
ஆ. ஆமாம், கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க ஆள் இருந்தால் தானே செய்ய முடியும். ம்.
அது அந்த ஆசிரியரை வந்து எப்படி நாம எங்க போய் தேடுறது அப்படிங்கிற போது எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஏன் அவங்களுக்கு ஃபோன் பண்றது, அப்புறம் மங்கை வள்ளிக்கும்மி ஆசிரியர் சண்முகம் அப்படின்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணணும், அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் கலந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம். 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 சரி.
அப்ப உடனே தேவாவுக்கு ஃபோன் பண்ணினேன் நானு.
ஓ.
தேவாவுக்கு ஃபோன் பண்ணி, தேவாங்கிறது வந்து மாயசித்தர் தேவா, இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணினாங்க.
ஆ. ஆ. ம்.
அந்த அண்ணா வந்து என்னன்னாரு, ஆமா ஆமா நடந்துகிட்டு இருக்குது, வேலாயுதம்பாளையம் வேலம்பாளையத்துல நாங்க நான் போனேன், அங்க வாசிக்கிறதுக்கு போனோமா, எங்க பொண்ணுங்கெல்லாம் ஆடுன அந்த ஆசிரியரை கேக்குற அப்படின்னாங்க.
ம். ஆ. ஆ. ம். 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 சரி.
கேட்டாங்க. அவங்க வர்றபோது அவங்க வர்றபோது போற போது 2500 ரூபாய் எங்களுக்கு ஆகு வர்றபோது அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
சரி, இது எப்படி 2500 ரூபாய்ங்கிற நாம எப்படி கொடுக்கறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில ஆளுக்கு 5000 ரூபாய்.
டெய்லி 2500 ரூவா.
ஆமா, ஒரு நாளைக்கு வந்து கத்து கொடுக்கறதுக்கு வர்றாங்கன்னா 2500 ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஆ. ஆடங்க. ம். ம்.
அப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற போதுதான் நாங்க சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் யோசனை பண்ணி பேசி தேவாண்ணா இந்த மாதிரி இன்னைக்கு நாங்க அரங்காறு காமாட்சி அம்மன் கும்பாபிஷேகத்துக்கு தான் நாங்க அரங்கேற்றம் பண்ணலாம்.
ஆமா, ஆமா. கும்பாபிஷேகத்துக்கு அரங்கேற்றம். ம்.
கும்பாபிஷேகத்துக்கு தான் அரங்கேற்றம் பண்றதுக்கு இந்த இது பண்ணி இந்த ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசினோம்.
ம். ம். சரிங்க.
அப்ப அவர் சொன்னாரு, நீங்களாம் வந்து இதைய பண்ண முடியாதுமா, செலவாகும் தெரியுமா, லைட்டு மேட்டு இந்த இருக்குது, 40,000 ரூபாய்ங்கிறது வந்து எப்படி நீங்க இது பண்ண முடியும், அதனால எதுக்கு நம்ம ஒரு பேச்சு கேட்கலாம், நீங்க ஒரு பாதி பணம் போட்டுங்க, நாங்க பாதி பணம் போட்டுக்கிறோன்னு போய் அறங்காவலர்கிட்ட விழாக்குழு உறுப்பினர்கிட்ட, விழாக்குழு தலைவர் உறுப்பினர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் போய் கலந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆ. ஆ. ம். ஆ. ம். ஆ. ஆ. ம். ஆ.
அங்க வந்து போய் பிடி ராமலிங்கம் போய் நாங்க பேசினோம்.
சரி. ஆ. ம்.
அவர்கிட்ட பேசுற போது அவர் ஓகே, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கலாமா, நீங்க செய்யுங்க.
அப்போ கோயில் விழாக்குழு தலைவர் பிடி ராமலிங்கம்.
ஆமா ஆமா, அவர் தான் விழாக்குழு தலைவர், கும்பாபிஷேகத்துக்கு அவர் தான் தலைவர்.
ஆ, ஆ, ஆ. அவர்கிட்ட. ம். ஆமா, ஆமா. அவர் தான் தலைவர். ம்.
ஆமா ஆமா, 3 வருஷங்கண்ணா நாங்க ஆரம்பிச்சு இந்த செங்குந்த மகளிர் வள்ளி கும்மி ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆயிடுச்சு.
ம். ஆ.
3 ஆண்டுகள்ல நாங்க இது வரைக்கும் 30 ப்ரோக்ராமுக்கு மேல பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. ஆ. ஓ! 30 ப்ரோகிராம் பண்ணிட்டீங்க 3 வருஷத்துல.
ஆமாங்கண்ணா.
ஆ.
அப்புறம் இதுல கவுந்தப்பாடி, அரச்சலூர்,
ஆ. ஆ.
குமாரபாளையம், தருமபுரி,
ஆ. தருமபுரி. ம்.
தாண்டாம்பாளையம், பூந்துறை, இங்க எல்லாம் இந்த அத்தனூர், ராசிபுரம் அத்தனூர்,
ஓகே. பூந்துறை. அத்தனூர். ம். ஆ, ஆ, ஆ.
அங்கெல்லாம் போய் நாங்க கத்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
கத்துக் கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. இப்ப நீங்க வெளியூரெல்லாம் போய் குடுக்கறதுக்கு போறீங்க, பயிற்சி கொடுக்க போறீங்க.
எல்லாத்துக்கும் கத்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஆமாங்கண்ணா.
உங்களுக்கான பயணப்படி அவங்க ஏதாவது கொடுக்குறாங்களா?
ஆமாங்கண்ணா, அதை கண்டிப்பா நாங்க வாங்கிக்குவோங்கண்ணா.
இல்ல, இல்ல. அவருக்கு செலவுக்கு வேணும்ல.
போக எங்களுடைய ஆமா இல்ல இல்ல எங்களுடைய உடல் உழைப்பை கொடுக்குறோம்.
நாம
நீங்க வந்து உடல் உழைப்பு மட்டும்தான் கொடுக்க முடியுங்க.
அவ்வளோதான். ம், ம்.
எங்க வீட்டுல இருக்கிற ஆண்கள் வந்து அதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்கல்ல.
ம், ம்.
உடல் உழைப்பு கொடுக்குறோம்.
ம்.
எங்களுக்கு ஃபர்ஸ்ட் சார் சாப்பாடு அந்த அன்னைக்கு.
நம்மள முதல்ல அனுப்புறதே ஒரு பெரிய விஷயம். இதுல நீ செலவுக்கும் சேர்த்து அவங்க கிட்ட கேட்டா அப்புறம் வேற மாதிரி மூஞ்சி காட்டுவாங்க.
ஆமா ஆமா, அதனால
அதனால அவங்களுக்கு அந்த தொந்தரவு கொடுக்காம நீங்களே அவங்க கிட்ட அதை பயணப்படி மட்டும் வாங்கிக்கிட்டு கத்து கொடுத்துட்டீங்க. ஓகே, சந்தோஷம், ரொம்ப நன்றது. ஆ, சொல்லுங்க.
செலவு சாப்பாட்டுக்கு எங்களுக்கு கொடுத்துடணுங்க.
ம்.
அதுக்கு மட்டும் நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னா அதே மாதிரி தான் எல்லாத்துக்கிட்டையும் அப்படிதான் வாங்கிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஆ. சரி.
போக்குவரத்துக்கு காலையில போவோம்.
ஆ.
காலையில 7 மணிக்கு போனோம்னா பொழுதோட 5 மணிக்கு வீட்டுக்கு வருவோம்.
ம்.
ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வாரத்துல 2 நாள் சனி ஞாயிறு.
ஓ! காலை டிஃபன், சாப்பாடு, டீ, காஃபி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுறாங்க.
காலையில நாங்க டிஃபன் எடுத்துட்டு போயிருவோங்கண்ணா.
ஓ! காலை டிஃபன் நீங்க கொண்டு போயிடுறீங்க.
காலையில நாங்க எதிர்பார்க்க மாட்டோம்.
ம்.
ஆமாங்கண்ணா.
சரி, சரி. மதிய உணவு மட்டும் அவங்க.
மதியத்துக்கு ஆமாங்க.
ம். சரி.
காலையில 7 மணிக்கு போனோம்னா பொழுதோட 7 மணிக்கு தான் வருவோம் வீட்டுக்கு.
ம். சரி.
சாப்பாடு எடுத்துட்டு போயிடுவோம்.
ஓகே.
அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு போறதுக்கு வந்துங்கன்னா பிள்ளைங்க அங்கே இருக்கிற பிள்ளைங்க வச்சிருக்கிற அரேஞ்ச் பண்ணிருக்கு அந்த பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போவாங்க.
இப்போ நீங்க வந்து கும்மி அடி நான் ஆடுறதுக்கு மட்டும் நடந்து கற்றுக் கொடுக்குறீங்க. பாடகர்களுக்கு அவங்கள அதுவும் பயிற்சி எடுத்துக்குவாங்களா?
அல்லைங்கண்ணா, இங்கே பாடுறதுக்கு வந்து நாங்கள் மாஸ்டர் மட்டும், எங்களுக்கு குரு யாரோ அவரை தான் கூட்டிகிட்டு போவாங்கண்ணா எல்லா பக்கமுமே.
ரைட்டு. இப்போ நீங்க அல்ல, அவங்க அந்த குழுவுக்கு பாட்டு பாடுறவங்களுக்கு ஆள் வேணுமில்ல?
பாடுறதுக்கு அவரு தான். நாங்கள் அது அந்த அந்த பாட்டு பாடுறதுக்கு இவர் தான் கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் அங்கே வந்து ப்ரோக்ராம் அரங்கேற்றம் பண்றதுக்கு இங்கிருந்து தான் போவாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து ஸ்பீக்கர்
அரங்கேற்றம் பண்ண வரைக்கும் நீங்க ரைட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க அந்த நிகழ்ச்சியை மறுபடியும் நான் செய்யறதுன்னு சொன்னா மறுபடியும் பாடகர்கள் தேவைப்படுவாங்கல்ல அவங்களுக்கு?
போவாங்க, அவங்க கூப்பிடுவாங்க நம்மள.
ஓ! மறுபடியும் உங்களை கூப்பிட்டு நீங்க தான் போய் அந்த நிகழ்ச்சியை இது பண்றது.
ஆமாங்க ஆமாங்கண்ணா. இப்போ ஏதோ ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு அண்ணா வாசிக்கிறவர் யாரோ ஒருத்தரை கூட்டிக்கிட்டு அப்பக்கிட்ட போவோம்.
சரி. ம். ஆ. ம். ஓகே.
தேவா
ம்.
அவர் 4 பேர் 5 பேர் போவாங்க.
சரி, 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 சரி.
அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்னும் அவங்க எல்லாம் வரல இல்லைங்கண்ணா பாடுறதுக்கு இதுக்கெல்லாம்.
அப்புறம் ஆ.
இவர் தானே பாடுறதுக்கு. இவர் அண்ணா வந்து அவர் வர முடியலன்னா அவர் அவங்க இன்னொரு ஆளுக்கு இது அவரோட சிஷியன் யாராச்சும் இருப்பாங்கல்ல, அப்படி அனுப்பி வைப்பாரு.
ஓ.
நாங்க ராமலிங்கம் அவர்கிட்ட போய் முதல்ல கேட்டாங்க.
பிடிஆர் விழாக்குழு தலைவர்.
பிடி ராமலிங்கம் அவர்கிட்ட, தலைவர் கும்பாபிஷேகம்.
ம். கும்பாபிஷேக விழாக்குழு தலைவர். ம்.
ஆமாங்க.
ஆ.
அவர்கிட்ட போய் கேட்கிற போது அவர் என்னாரு, சரிங்கம்மா செய்யுங்க, நாங்க வந்து அதுக்கு எங்கனால முடிஞ்சதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆ. ஆ. சரி.
அப்ப நான் அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அறங்காவலர் குழு இருக்காங்க இல்லைங்க, அவங்க கிட்டயும் நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லணும்ல.
கண்டிப்பா. ம்.
அதனால அறங்காவலர்கிட்டையும் போய் 2 அறங்காவலர்கிட்டையும் இந்த மாதிரி சொன்னாங்க.
ம்.
சர்வலிங்கம் அண்டு இவர் அப்ப இன்னொரு பத்மநாதன் தான்
ம். ம். ஆ, ஆ, ஆ.
இருந்தாரு.
ஆ, ஆ.
அதனால அவர்கிட்ட நாங்க சொல்ல, இந்த 2 அறங்காவலர்கள் இந்த மாதிரிங்க நாங்க செய்யலான்றோம், பெண்களை எல்லாம் கேட்டு நாங்க ஒருங்கிணைத்து வள்ளி கும்மி நடத்தலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
சரி. அதாவது அறங்காவலராக குமரவேலு, சர்வலிங்கம் அவங்க இருவர் டீமு.
சரி, சர்வலிங்கம் 2 பேர்த்துக்கிட்டையும்.
ம்.
ஆமா கேட்டோம்.
சரி, சரி. ம்.
கேட்கல அவங்களும் வந்து ஓகே சரிங்கம்மா செய்யுங்க, நான் வந்து அதுக்கு எந்த ஒரு இதுவும் சொல்லல, என்ன உதவி வேணுமோ எல்லாமே நான் செய்யறேன் அப்படின்னாங்க.
ம். ஆ. செஞ்சு கொடுக்குறேன்ட்டாங்க.
ஆனா அந்த இடத்தில் அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து அந்த ராமலிங்கம் அவருக்கு
ம். ம். ஆ.
அவர் மட்டும் உற்சாகம் கொடுக்கலன்னா நாங்க இந்த அளவுக்கு வர முடியாது.
ஆ ஆ.
நான் பாத்துக்கிறேன், இருந்தாலும் நம்ம செய்யறோம் அப்படின்னு அந்த 3 பேர் சொன்னாங்க பாரு.
இல்லை, யாரோ ஒருத்தர் என்கரேஜ்மெண்ட் பண்ணாதான் நமக்கு உற்சாகமாக செயல்படுத்துறதுக்கு வழிவகுக்கும்.
ஆமா,
அதான் அவங்க செஞ்சுட்டாங்க.
நாங்க போய் கேட்ட 3 பேருமே அறங்காவலர் குமரவேலு, சர்வலிங்கம், பிடிஆர் 3 பேருமே எதா இருந்தாலும் நாங்க செய்யறோம், உங்களுக்கு வேணுங்கிற.
ம். ம். ஆ. ம். ம். ஆ. ஆ.
இன்னொருத்தர் சொல்ல மறந்துட்டேன், ஓவிய ஆசிரியர் குமரேஷ் அவரும் இருந்தார்.
சொல்லுங்க. ஓ, MK Kumaresan ஓவியாசிரியர். ம். அவரும். ம்.
அவரும் வந்து அதுல இருந்தாருங்க.
ஓகே.
அவங்க வந்து நாங்க வந்து எதா இருந்தாலும் உங்களுக்கு செய்யறோம், என்ன இதுக்கு உங்களுக்கு உதவி வேணும், நாங்க வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ. ஆ. ஆ ஆ.
அப்ப நான் வந்து ராமலிங்க அண்ணா வந்து என்னன்னா எல்லாரும் முன்னாடியுமே எத்தனை பேர் வந்தாலும் சரிமா, அத்தனை பேருக்கு வந்து யூனிஃபார்ம் சாரி நாங்க எடுத்து கொடுத்துட்றோம், விழாக்குழு சார்பா கோவில் சார்பா அப்படின்னாரு.
நல்லது. ம். ஆ.
அப்போ சரிங்க அப்படின்ட்டு நாங்க ஆரம்பிச்சேன்.
சந்தோஷம். ம்.
ஆரம்பிக்கிற போது 160 பேர் வந்துட்டாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அப்புறம் ஆரம்பிக்கலன்னா இதை துவங்கறதுக்கு முதல்ல ஒரு பயிற்சியாளர்கள்னு யாரையாவது ஒருத்தரை நீங்கள் தேர்வு செய்திருப்பீங்கல்ல, அதை சொல்லுங்க.
பயிற்சி, ஆமா ஆமா, அது கண்டிப்பா பயிற்சியாளர் வந்துங்க நாங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் கேட்டேங்க.
ஆ. ஆ.
ஒரு சிலர் வந்து ஒரு கருத்து வேறுபாடு காரணமா வரலைன்ட்டாங்க.
சரி.
அப்ப அதுக்கு இந்த பயிற்சியாளரை வந்து தேர்ந்தெடுத்தது வந்து ரகு. அவருக்கு வந்து நாம நன்றி சொல்லணும்.
ரகு. ம். ஓ, யாரு? நம்ம அந்த திருக்கோயிலுடைய பூசாரி அர்ச்சகர்.
அவர் வந்து கோவில் பூசாரியார், ஆமா, காமாட்சியம்மன் கோயில் அர்ச்சகர்.
அர்ச்சகர். ம். அர்ச்சகர் ரகு.
அவரு தான் வந்து நம்ம தொழானாருங்க.
ஆ.
இந்த ஆசிரியர் வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னு அவர் எல்லா பக்கம் கண்டுபிடிச்சு கடைசியில வந்து இந்த துறைங்கிற வேலாயுதம்பாளையத்துல துறை என்கின்ற செல்லக்குமார சுவாமி அவர் தான் எங்களுக்கு குரு.
ஆ. ஆ. கரூருக்கு பக்கம் இருக்கிற வேலாயுதம்பாளையம்.
எங்களுக்கு இல்லைங்க, அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கிற வேலாயுதம்பாளையம்.
ஆ. ஓ, இங்க பக்கத்தால் நம்ம சிவகிரி அம்மன் கோயில் பக்கத்தால.
ஆமா, தொப்பபாளையம் துறை என்கின்ற
ஆ. தொப்பப்பாளையம். ம். ஆ.
செல்லக்குமாரசாமி அவர்தான் எங்களுக்கு குருநாதர்.
செல்வகுமாரசாமி. ம். Okay okay. அவர் தான் உங்களுக்கு பயிற்சியாளராக வந்து பயிற்சி அளிச்சார்.
ஆமா,
ம்.
பயிற்சி எடுத்து பயிற்சி சொல்லி கொடுத்தாருங்க.
ம்.
அவர்
எவ்வளவு நாள் அந்த மாதிரி பயிற்சி எடுத்திருப்பீங்க நீங்கள் அதில்?
நாங்க வந்து ஒரு 3 மாசம் எடுத்தோம்.
ஓ, கண்டினியூஸாக தொடர்ந்து 3 மாதம் டெய்லியும் பண்ணீங்களா இல்லை வாரத்தில் 2 நாள் அப்படிங்கிற மாதிரி?
ஆமா, டெய்லி இல்லைங்க, டெய்லி 1 மணி நேரம்.
டெய்லி டெய்லி 1 மணி நேரம் ஈவினிங்.
ஆமா,
ம்.
ஆமா. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கையில 70 பேர் 80 பேர் வந்தாங்க.
ஆ. ஓ, ஆரம்பிக்கிற போதே 70 பேர் மகளிர் சேர்ந்துட்டாங்களா?
மறுபடியும் அப்படியே ஆமாங்க வந்துட்டாங்க.
பரவாயில்ல, நல்லது நல்லது, சூப்பர்.
ஃபர்ஸ்ட் அன்னைக்கே 70 பேர் வந்தாங்க.
ம்.
மறுபடியும் அப்படியே ஆரம்பிக்கிற போது 200 பேர் வந்துருச்சு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அரங்கேற்றத்து போது 190 பேர்.
ம். ஓ, நீங்கள் அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணுறப்போ 190 பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாங்க.
ஓகே, சந்தோஷம். ம்.
ஆனா இந்த இதுக்கு வந்துங்க அத்தனை ஆடவர் வந்து ஆண்கள் அத்தனை பேருமே எல்லா வீட்டுல இருக்கிற ஆண்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தானங்க இந்த அளவுக்கு பெண்கள் வந்து செய்ய முடிஞ்சது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ. ஏன்னா
அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும் இல்லைங்க.
கண்டிப்பாக என் வேலைக்கு எடுத்துக்க நீங்கள் பாட்டு போயிடுறீங்க, வீட்டு வேலை யார் பார்க்கறதுண்டா என் பெண்கள் எப்படி வர முடியும்?
ஆமா, ரெகுலரா எல்லாருமே வீட்டு வேலை செய்வீங்க, தறி ஓட்டுறவங்க, யாரு வந்து வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் கிடையாதுங்க.
ம்.
அன்றாட கூலி வேலைக்கு போறவங்க தான் வந்தது.
அதான் அதான். ம். ம்.
ஒவ்வொரு வீட்டுல குழந்தைங்கள இருந்து எல்லாரும் வந்தாங்க.
அந்த பயிற்சியாளர்களுக்கு ஏதாவது கட்டணம் கொடுத்தீங்களா?
இல்லைங்க, பயிற்சியாளருக்கு வந்து கட்டணம் எதுவும் இல்லைங்க.
அது இல்லை, கட்டணம் இல்லாம.
அவர் ஒரு டீ காபி கூட குடிக்கலிங்க. வாங்கி நாம கொடுத்தா கூட என்னன்னு சொன்னாரு தெரியுங்களா?
ஓ
நாங்க ஒரு தடவை ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வாங்கி கொடுத்தோம்.
சரி.
இத்தனை பேர் இருக்காங்க, 150 பேர் நிக்க வச்சுட்டு நான் ஒருத்தன் குடிச்சா அது நல்லா இருக்குமா?
ம்.
அதனால எனக்கு இனிமேல் இந்த இது வேண்டாங்க, இந்த மாதிரி வாங்காதீங்க அப்படின்ட்டாரு. அதை குடிக்கவும் இல்லைங்க அவர்.
சூப்பர் Super super. ம். சேவை மனசோட உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்தாரு.
அவருக்கு நாங்க ஆமா ஆமாங்க,
போக்குவரத்துக்கு கூட எதுவும் பயணப்படி வாங்கவில்லை.
வாங்கவே இல்லைங்க. ஒரு பைசா கூட நாங்க
நல்லது நல்லது. ம். நல்ல மனசுக்காரர். ம்.
கொடுக்கல.
சரி.
கடைசியில தான் அரங்கேற்றத்துக்கு வந்து அவருக்கு ஒரு மோதிரம் வாங்கி போட்டோங்க.
ஆ ஆ.
எங்களோட எல்லா அனைத்து மகளிர் சார்பா, செங்குந்த மகளிர் சார்பா அவருக்கு ஒரு மோதிரம் கிஃப்டா வாங்கி கொடுத்தாங்க.
ஓ சரி. கிஃப்ட், அன்பளிப்பு, நினைவு பரிசு.
நினைவு பரிசு, நினைவு பரிசு.
ம்.
ஆமா, அதுக்கு அவரு அரை பவுன் மோதிரம்.
என்ன கொடுத்தீங்க? அரை பவுன் மோதிரம். மோதிரம். நல்லது நல்லது. ம். சொல்லுங்க.
அவர் அதுக்கே வந்து வேண்டாம், இதெல்லாம் யார் உங்களை செய்ய சொன்னாங்க அப்படின்னாரு.
ஆ.
இல்லைங்க, இது எங்களுடைய குருவுக்கு கொடுக்குற காணிக்கை.
குரு காணிக்கை. ம் ம்.
ஆமா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்.
ஓகே. அதுக்கு எல்லாம் அந்த வள்ளி கும்மியில கலந்துக்கிட்டவங்க அந்த எல்லாமே பங்களிப்பு அவரவர்கள்.
அதான் அதுல வந்துங்க எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து மாசம் மாசம் சந்தா வந்து 100 100 ரூபா வாங்கினோங்க.
ஓ, மாசம் 100 ரூபா சந்தா வசூல் பண்ணீங்களா?
ஆமா, அந்த சந்தா வசூல் பண்ணி இவருக்கு நாங்க கடைசியில வந்து ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை செஞ்சேன்.
ம். ஆ.
அதை இன்னும் கொஞ்சம் அருகில வர்ற மக்கள் இது பிஸ்கட் ஒரு தடவை வாங்கி கொடுத்தேன்.
சரி.
ஆடுறவங்க இங்க வரும்போது தண்ணி கேனெல்லாம் வேணுமில்ல, 100 பேருக்கு தண்ணி கேனா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இருந்துச்சு, அதுக்கெல்லாம் வச்சுக்கிட்டேன்.
ம். ஆமாம் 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 ஆமாம். சரி. அது யார் ஸ்பான்சர் பண்ணாங்களா யாராச்சும்?
இல்ல இல்லைங்க, நாங்க இது ப்ராக்டிஸ் கொடுக்குற போது யாரும் ஸ்பான்சர் எல்லாம் யாருக்கிட்டையும் வாங்கலைங்க, நாங்களே வச்சுக்கிட்டேன்.
ஆ. யார்கிட்டையும் இல்லை. ம். நீங்களே உங்கள் வசூல் சந்தாவிலேயே எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஒவ்வொரு டைம். ஆமா ஆமா, ம்.
Okay okay okay. சொல்லுங்க.
யாருக்கிட்டையும் நாங்க கேட்கல எதுவுமே ஸ்பான்சர் இருந்து.
ம். இப்போ முதல் அரங்கேற்றம் வந்து நம்ம காமாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தன்னைக்கு.
ஐயோ தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல.
அதை கும்பாபிஷேகத்தன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணினீங்க.
ஆமா ஆ ஆமாங்க.
அப்போ உங்களுக்கு அந்த தேவையான யூனிஃபார்ம் எல்லாம் யார்? அறங்காவலர்கள் பண்ணி விழாக்குழு, கும்பாபிஷேக விழாக்குழு சார்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க.
விழா குழு. ஆமாங்க, கோவில் சார்பா கொடுத்தாங்க. காமாட்சி அம்மன் கோவில் சார்பா விழா இது கொடுத்தாங்க.
ஆ.
ம், ஆமாங்க,
அனைவருக்கும் யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் மற்ற செலவுகள் எல்லாம் எல்லாமே அவங்களே.
எல்லாம் அவங்களே தான் பார்த்துட்டாங்க.
ஓ, அரங்கேற்றத்துக்கான உண்டான அனைத்து செலவும் காமாட்சி விழாக்குழு செய்துட்டாங்க.
ஆமாங்க, அனைத்து செலவும் காமாட்சி அம்மன் கோயில் விழா குழு தான் செஞ்சாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்க வந்து எதுவுமே செய்யலைங்க.
ம் ம்
எங்களோட இது வந்து அவருக்கு அண்ணா மாஸ்டருக்கு குருவுக்கு வந்து கொடுத்தோம், அது மட்டும்தான்.
ம்.
மீதி எல்லாம் ஸ்பான்சர் அவங்க தான் போட்டுக்கிட்டாங்க.
சரி.
டீ காஃபி கொடுத்தாங்க. அதுல வந்து ஸ்பான்சர் ஒரு 4-5 பேர் ஏத்துக்கிட்டாங்க. ஜூஸு
ஆ.
ம்.
ஜூஸு இதெல்லாம் வந்து யார ஒரு 4-5 பேர் ஏத்துக்கிட்டாங்க. அதுல வந்து விஸ்வநாதன் பத்திர எழுத்தர் விஸ்வநாதன், மற்ற மறுபடி வந்து ராஜேந்திரன் கேபிள் ராசு,
பத்திர எழுத்தர் SN Viswanath. ம். ம். கேபிள் ராஜ். ம். அவர்.
அவங்க மறுபடியும் இன்னும் ஒரு சிலர் வந்து ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அது யாரு என்னன்ட்டு அப்பங்க தெரியலன்னு வைங்களேன் எங்களுக்கு கொஞ்சம், அவ்வளவுதான்.
சரி சரி. ம். ஆ. இதான் நல்ல உலகம் கொண்டவர்கள் தங்களுடைய செலவுகள் அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க உங்களுக்கு உறுதுணையாக.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ம். நல்ல முறையில் அரங்கேற்றமும் பண்ணிட்டீங்க. இப்போ அரங்கேற்றம் பண்ணி இப்போ இந்த கிட்டத்தட்ட 3 வருஷம் நல்லா சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் பண்ண இதை சொல்லிடுறேங்க.
ஆ.
அப்ப நாங்க வந்து IMPA அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷனல் முதலியார் அண்ட் பிள்ளைமார் அசோசியேஷன், அங்க சித்தோடு டெக்ஸ்டைல் எக்ஸ்போ நடந்துச்சுங்க.
ம். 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 ஆ.
அந்த எக்ஸ்போவுக்கு நாங்க போனோம்.
சரி.
அதுக்கு வந்து ரகு தான் சொன்னாருங்க. அவர் வந்து அந்த IMPல இருக்கிறாரு. இந்த மாதிரி இதுக்கு வந்து எக்ஸ்போ நடக்குது, அதுல வந்து நம்ம போய் கலந்துக்கலாம்,
ஆ. ஆ. கண்காட்சி.
கண்காட்சி, அந்த கண்காட்சியில நம்ம போய் கலந்துக்கலாம்.
ம். ம். எந்த ஊரும்?
நம்ம குழு சித்தோடு டெக்ஸ்வேல,
சித்தோடுங்களா? சித்தோடு. ம். ம். ஓ, ஓகே ஓகே.
சித்தோடு டெக்ஸ்வேலி
சரி. நீங்கள் போய் கலந்துக்கிட்டீங்க. குழுவினரா இங்கிருந்து மகளிர் கும்மி வள்ளி கும்மி. ம்.
குழுவினரா. ஆமா, அசோசியேஷன் தலைவர் வந்து அருணாச்சல முதலியார்.
ஆ ஆ ஆ. சரி.
அந்த இதுல அந்த இதுல போய் நாங்க கலந்துக்கிட்டோங்க.
ஓ.
அதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு யாருங்க, ரகு.
ம். ரகு ரகு. ம்.
ஆமாங்க. அங்க போய் தான் நாங்க என்னங்க எக்ஸ்போ போய் அங்க நாங்க வீடியோ போட்டு காமிச்சோம்.
சரி.
அந்த இதுலதான் நாங்க தருமபுரி போனோம்.
ம்.
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அரங்கேற்றம் சிவகிரி, ரெண்டாவது அரங்கேற்றம் சென்னிமலையில ஒரு விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துல நடந்துங்க.
ரெண்டாவது. ம். ஓகே.
மறுபடி அப்படியே எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
மூணாவதா இவரு நம்ம SPS Kamalakannan வந்து கருமத்தாம்பட்டிங்களா,
கருந்தேவன் பாளையமா?
கருத்தாம்பட்டி என்னவங்க இதுகிட்ட பழனி கிட்ட.
பழனிக்கு பக்கம் கரியாம்பட்டி.
ஆமா, கரியாம்பட்டி.
அவங்க கோயில், குலதெய்வ கோயில்.
அங்க வந்து குலதெய்வம் கோயிலுக்கு எங்களை பஸ் வச்சு கூட்டிட்டு போனாருங்க அவரு.
ம். ஓகே.
மூணாவது ப்ரோக்ராம் அங்க பண்ணணும்.
SP Kamalakannan அவர்கள். ம்.
ஆமாங்க.
ஓகே.
மறுபடி சென்னிமலையில இது மறுபடியும் ஒருக்கா சென்னிமலையில போய் பண்ணாங்க. மொத்தம் இது வரைக்கும் இப்ப நாங்க ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆகுதுங்க.
ஆ. ம். அப்போ இந்த ஈரோட்டில் இப்போ சமீபத்தில் நடந்த செங்குந்தர் மாநாட்டில் அங்கே நடத்துனீங்க?
3வது வருஷம் நடந்துட்டு இருக்குது. செங்குந்தர் மாநாட்டுல அவ என்ன சொல்லணுங்க, ஆசை தம்பி அண்ணன் அந்த இதுக்கு நம்ம காமாட்சி அம்மன் கோயில் வந்தாருங்க.
ம். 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 ஆ.
காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தபோது நேற்று வருஷம் போன ஆண்டு வந்து காமாட்சி அம்மன் பொங்கலுக்கு வந்துட்டு எங்களை நாங்க பார்த்து பேசினோம்.
ஆ. ம். சரி.
செங்குந்தர் வள்ளிக்கும்மி நான் ஸ்டேட்டஸ் இருக்கிற வருமா அப்படின்னு காமிச்சாரு.
ஆ.
உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டாரு.
ஆ.
இதை வந்து நீங்க கொண்டுட்டு போற என்னால உதவி செய்யற, உங்களுக்கு யூனிஃபார்ம் இது வேணுமா அப்படின்னு கேட்டாரு.
ஓகே. ஓ.
இல்லைங்க யூனிஃபார்ம் சார் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
நல்ல விஷயம்.
இல்ல நீங்க ஏதாச்சும் வேணும்னா வாங்க அப்படின்னாரு.
சரி.
சரி அப்படின்ட்டு நாங்க அவரை மரியாதை நிமித்தமா போய் பார்த்துட்டு இந்த மாதிரி நமக்கு சொன்னாரு அப்படின்ட்டு பார்த்து அவர்கிட்ட என்னம்மா உங்களுக்கு வேணும்னு கேட்டாரு.
ஆ. சரி.
ஒரு ஒரு பொழுதோட நேரம் போனா 4 மணிக்கு போனா போன உடனே ஒரு பேசி இருந்துட்டு உங்களுக்கு என்ன வசதி இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி டேப்பு இந்த பாடுற டேப் வசதியே இல்லைங்கண்ணா, ஸ்பீக்கர் வேணுங்கண்ணா பாக்ஸு அப்படின்னு ஒரு அடுத்த செகண்ட் 15,000 போட்டு ஸ்பீக்கர் வாங்கி கொண்டுட்டு வந்து எங்களுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு போனாருங்க.
ஆ. ஆ. ஓ.
ஆசிரியர்லாம்.
ஓ! உங்க வள்ளி கும்மி பாடல் போய் பிராக்டிஸ் பண்றதுக்கு இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் ஆம்ப்ளி பிளேயரோட.
ஆமாங்க, ஆம்பிள் பிளேயரோட அவங்க தான் வாங்கி கொடுத்தாருங்க.
ஆ.
எந்த ஒரு இதுவுமே சொல்ல.
அவர் ஆசை தம்பி தான், அது ஆசை தம்பி தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தது.
ஆமாங்க,
சந்தோஷம், சந்தோஷம். ரொம்ப நல்லது. ம்.
அவர் தான் வாங்கி கொடுத்தாருங்க.
ம்.
அவர் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வேணும் இன்னும் என்ன வேணும்னா என்னை வந்து கேளுங்க, என்னால முடிஞ்ச உதவி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி செங்குந்த மகாஜன சங்க செயலாளர் ஆசிரியர் எங்களுக்கு ஊக்குவிச்சாரு.
ம். ம். சரி.
அடுத்தது நெக்ஸ்ட் மறுபடி நந்தகோபால் அண்ணா தேவாரத்னா தலைவர், மகாஜன சங்க தலைவர் அவர் வந்து மாநில தென்னிந்திய மாநில துணை தலைவராக இருக்கிறாரு.
ரொம்ப ம். இப்ப அவர் மாநில தலைவர், துணைத் தலைவர் ஆயிட்டார். மாநில துணைத் தலைவராக இருக்கிறாரு. ம்.
அவரு வந்து அவரை வந்து மறுபடியும் தான் நாங்க போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்தோம்.
ம்.
அவரை வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன் அப்படின்னாரு.
ம். சரி.
அவருடைய மூலமா தான் எங்க வந்து எங்க சிவகங்கை
ஆ.
இது இருக்கு இல்லைங்க, சங்கரன் கோயில்,
சரிங்க.
சங்கரன் கோயில்ல ப்ரோக்ராம் பண்ணினேன். அதுக்கு அவர் தான் ஏற்பாடு பண்ணினாரு.
சரி, சரி. எல்லாம் நல்லபடியா சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா,
இந்த வள்ளி கும்மியானது வந்து இன்னும் யார் யார் உங்களுக்கு இங்க உருவாகிறதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருந்தவங்க யாராவது இருந்தா அவங்களை நீங்க இந்த நேரத்துல நினைவுபடுத்தி சொல்லலாம். என்ன
கண்டிப்பா. ஆனா எல்லாருமே
இப்போ யாரு ரகு அவங்க வீட்டுல கலைவாணி அவங்கெல்லாம் உங்களுக்கு அதுல எல்லாமே சேர்ந்து தான் இது பண்ணியிருக்கிறீங்க கலைவாணி. அப்புறம் பாடகர்கள்லாம் யார் யார் இதுல இப்ப பாட்டு பாடுறவங்க உங்க குழுவுல?
ஆமாங்க, பாடகர்கள் ஒருத்தர் இல்லைங்க, நாங்க எல்லாரும் செஞ்சு செய்யறோம்.
ம்.
4 பேர் மட்டும் அதை வந்து பாடிக்கிட்டு இருக்கோம். பாடகர்னு தனியா இல்ல, தேவாண்ணா,
தேவா. ஆ.
அபிராமி, தேவி அபிராமி, வாணி, கலைவாணி, சரஸ்வதி,
அபிராமி. ம். கலைவாணி ரகுநாதன், சரஸ்வதி உதயகுமார்.
பூபதி கிருத்திகா பூபதி,
கிருத்திகா பூபதி. ம்.
அபிராமி ராஜேந்திரன், தேவி அபிராமி ராஜேந்திரன்.
டிவி அபிராமி ராஜேந்திரன். இவங்க எல்லாமே வந்து இப்போ அதாவது எல்லாரும் கலந்துக்கிட்டாலும் இந்த பாடுறதுக்குன்னு ஒரு டீம் வேணுமில்ல, ஒரு 5-6 பேராவது இருந்தா தானே இது பண்ண முடியும்.
ஆமா ஆமா.
ம்.
அந்த இதுலயும் வந்துங்கன்னா இன்னொன்னு சொல்லிடுறேன், நாங்களே வந்து பாட்டும் எழுதணும். ஒரு 5-6 பாட்டு எழுதியிருக்கிறோங்கண்ணா.
ஆ. பாட்டு சொந்தமா நீங்களே?
நாங்களே பாட்டு எழுதி ஆமாங்க, பாட்டும் எழுதி பாடியிருக்கிறோம்.
ஓகே. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அது இவர் அவர் பேர் என்னன்னா, அவர் பாடுறதுக்கு வர்றவர் மாஸ்டர் தான். இவர் தொப்பப்பாளையம் துரை என்கின்ற செல்லகுமாரசாமி தான்.
தொப்பவளையத்துக்காரர். ம்.
அவர் தான் எங்களுக்கு எல்லாமே, அவர் தான் பாடுறாரு மேக்சிமம்.
ஓ,
அவர் தான், அவருக்கு பின்னணி தான் நாங்கெல்லாம்.
சரிங்கம்மா. இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, ரொம்ப நன்றி. ஆமாங்க, ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நம்ம ஊர்ல இந்த வள்ளி கும்மியானது 3 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
அவர் இல்லைன்னா சரிங்கண்ணா.
இதற்கு அடித்தளமாக இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட அனைத்து மகளிர்களுக்கும் இந்த சிவகிரி FM radio சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாங்க,
மீண்டும் அடுத்த ஒரு இணைப்பில் மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.